பிரபல பாலிவுட் நடிகை பூனம் பாண்டே இறந்துவிட்டதாக செய்திகள் வெளியான நிலையில் தாம் சாகவில்லை என்றும் உயிரோடு இருப்பதாகவும் நடிகை பூனம் பாண்டே வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்தி நடிகை பூனம் பாண்டே சர்ச்சைக்கு பெயர் போனவர். இவர் கடந்த 2011ஆம் ஆண்டு உலக கோப்பையை இந்தியா வென்றால் நிர்வாணமாக மைதானத்தில் ஓடுவேன் என கூறி சர்ச்சையை ஏற்படுத்தினார். அது மட்டுமின்றி சமூக வலைதளங்களில் படு ஆக்டிவாக இருக்கும் பூனம் பாண்டே தனது கவர்ச்சி புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிட்டு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். இந்நிலையில் நேற்று காலை பூனம் பாண்டே கர்ப்பப்பை புற்றுநோயால் உயிரிழந்ததாக அவரின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிரப்பட்டிருந்தது. பூனம் பாண்டேயின் இன்ஸ்டாகிராம் கணக்கில் பகிரப்பட்ட பதிவில், இன்று காலை எங்களுக்கு கடினமாக உள்ளது, கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் எங்கள் அன்புக்குரிய பூனத்தை இழந்து விட்டோம் என்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. அவருடன் தொடர்பு கொண்ட ஒவ்வொருவரும் அவரை அன்புடன் சந்தித்தனர். இந்த துயர நேரத்தில் நாங்கள் தனிமையுரிமை கோருவோம், நாங்கள் பகிர்ந்து கொண்ட அனைத்திற்கும் அவரை அன்புடன் நினைவில் கொள்வோம் என நேற்று குறிப்பிட்டிருந்தது. பூனம் பாண்டேயின் இன்ஸ்டாகிராம் பதிவு பலரை கவலையில் ஆழ்த்திய நிலையில் இன்றைய தினம் இன்ஸ்டாகிராமில் தோன்றி புதிய வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் பூனம் பாண்டே. அந்த வீடியோவில் முக்கியமான ஒன்றை உங்கள் அனைவரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். நான் இங்கே இருக்கிறேன், உயிரோடு தான் இருக்கிறேன். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் என்னை கொல்லவில்லை. ஆனால் இந்த நோயை எவ்வாறு சமாளிப்பது என்பது பற்றிய அறிவு இல்லாததால் ஆயிரக்கணக்கான பெண்களின் மரணம் அடைந்துள்ளனர். இது மற்ற புற்றுநோய்களைப் போலல்லாமல் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை நம்மால் முற்றிலும் வராமல் தடுக்க முடியும். HPV தடுப்பூசி மற்றும் ஆரம்பகால கண்டறிதல் சோதனைகளில் முக்கியமானது. இந்த நோயினால் யாரும் உயிரை இழக்காமல் இருப்பதற்கான வழிமுறைகள் எங்களிடம் உள்ளன. விழிப்புணர்வுடன் ஒவ்வொரு பெண்ணையும் மேம்படுத்தி எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து தெரிவிக்கப்படுவதை உறுதி செய்வோம். நோயின் பேரழிவு தாக்கத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க பாடுபடுவோம் என பூனம் பாண்டே தெரிவித்துள்ளார்.